சொல்லினால் வடித்துவிட முடியாத சுந்தர பேரழகியாக.
அன்னை நாகபூஷணிக்கு, நாகபூஷணிக்கு.
பாருங்க, கருடன் ஒன்று வட்டம் அடிக்குது பாருங்க.
நாகபடம் மீதமர்ந்து நல்ல அடியவர்க்கு அருளுபவள். இந்திரனுடைய சாபம் நீங்க பெற்று இந்திரன் அமைத்த தலம் என்று சிறப்புக்குரியது.
64 சக்தி பீடங்களில் ஒன்றாக.
அந்த கருட பூஜை செய்கிற போது கருடன் எங்கிருந்தாவது பறந்து வந்து அந்த கருடகளிலே இருந்து கொள்ளும்.
முதலாவது தேர்ல வந்து பிள்ளையாரும், ரெண்டாவது தேர்ல வந்து வள்ளி தெய்வானை சகித முருகனும், மூன்றாவது தேர்ல வந்து நயினை அம்மனும் வந்து வந்துருக்காங்க.
அற்புதமாக முத்தேர் பவனி வருகின்ற தலம். அப்படி அடிக்கடி நாகபாம்பு காட்சி கொடுக்கிற தலம் இந்த நயினாதீவு தான்.
கருடன் வட்டமிடும் காட்சியும் இடம்பெறும் என்பதை தங்களுக்கு அம்பாள் அறிய தருவாள்.
சிக்கென பற்றி விட்டேன் முகனே வசத்தை பொருள் உணர்ந்து கருத்தோடு ஓடிவிட்டு ஆதகனாகி.
இதுதான் நயினாதீவு, இதுதான் பதிவல்ல.
சப்த தீவுகளில் நடுநாயகமாக இந்த நயினாதீவு இருக்கிறது.
ஆனா அவன் நான் கேட்ட வெறும் எனக்கு திருவாண்ட ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில எல்லா இடம் தெரியும். நான் வேற படியும் இல்லை, கும்பிட தெய்வம் இல்லை. இந்த முறை இந்த ஆட்சினா தந்தே தீருவா.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல நயினாதீவுல நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயில் நிற்கிறோம். பாத்தீங்கன்னா இந்த மாதம் 7ஆம் தேதி வந்து இந்த ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவம் வந்து கொடியேற்றத்துடன் ஆரம்பித்தது. இன்றைய பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி இந்த ஆலயத்தினுடைய தேர் திருவிழா வந்து மிக விசேஷமாக இடம்பெற இருக்கு. இந்த தேர் திருவிழா பதிவுகளை தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ யாழ் நகர மத்திய பேருந்து நிலையத்தில் இருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு பஸ்லாம் போக போகிறோம் நயினாதீவுக்கு. பார்த்தீங்கன்னா 776 இதுதான் நயினாதீவு போகிறதுக்காண்டி குறிகட்டுவான் இறங்குதுறைக்குரிய பஸ் ரூட்.
பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 6:10க்கு வலிக்கிருந்தாங்க. இப்போ வந்து 7 மணி, அதாவது 50 நிமிடம் 45 நிமிடம் வந்து செல்வீங்க வாரத்துக்கு.
பார்த்தீங்கன்னா குறிகட்டுவான் இறங்குதுறைக்கு வந்துட்டோம். யாழ்ப்பாண நகரத்துலேருந்து இங்கே வாரத்துக்கு ஒருவருக்குரிய பஸ் கட்டணம் வந்து 185 ரூபா. பாருங்கள் இங்கேயே எப்படி லைனாக இருக்குன்னு சொல்லி.
இதில் வந்து நயினாதீவு போகிறதுக்கான லோஞ்சுக்கான டிக்கெட் எடுக்கிறது. இது வந்து இந்த இடம் வந்து குறிகட்டுவான். இதுல இருந்தா நயினாதீவு போகிறதுக்கான லோஞ்சுக்கான டிக்கெட் எடுத்து வந்திருக்கேன். எலெக்ஷன் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூணு எங்களோட எலெக்ஷன் எல்லாம் ஒரு அலஸ்டின். ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நினைக்கிறேன்.
ஹாய் தமிழ் ரோஸ் பாருங்க, தமிழ் ரோஸ் நினைக்கிறேன். கண்டிப்பா வாங்க.
லைன்ல வாங்க.
ஓகே.
பாருங்க, இங்கேயே எவ்வளோ க்ரௌட்டாக இருக்குன்னு சொல்லி.
லைஃப் ஜாக்கெட் இருக்குது. அது அணிஞ்சு கொண்டு இப்படியே எல்லாம் வலிக்கணும். இந்த லோஞ்சினோட அப்புறம் எல்லாருக்குமே வந்து இந்த லைஃப் ஜாக்கெட் அணிஞ்சு கொண்டு தான் வலிக்கணும்.
பாருங்க, எங்களோட லான்ச் கரையிலேருந்து வலிக்கிட்டுது.
இந்த தெரியுது பாருங்க, கோயில் சும்மணி காட்டுறேன். பாத்தீங்கன்னா ஒரு லோஞ்சில் வந்து 65 பேர் ஏற்றிட்டு போயினோம். அவ்வளோ அலவுட்டு ஒரு லோஞ்சில். பார்த்தீங்கன்னா அணியம்னு சொல்லுவாங்க, அந்த மேற்பகுதி, அதாவது லோஞ்சின் மேற்பகுதி. நாங்களாம் வந்து அதுல இருந்து தான் பாரோம்.
ஒருவருக்குரிய படகு கட்டணம் வந்து 80 ரூபாய்.
பார்த்தீங்கன்னா அதில் நாகதீபன்ற விகாரம் இருக்கு. அது நயினாதீவுல இருக்க நாகதீபன்ற சிங்களோட்ட விகாரை. வழமையா அங்கேருந்து அங்கே போய் தான் போகிறது. இப்போ எங்கள் திருவிழாவுடைய நேரடியாக நயினாதீவு போய் கொண்டிருக்கோம், போய் கொண்டிருக்கு.
அலைகள் தழுவும் நயினை நகரில் உறையும் நாகபூஷணியே.
நாங்கள் இதுல இருந்து அந்த இதுக்கு ஏறி நம்ம இதுதான். பார்த்தீங்கன்னா இதான் வந்து நாங்கள் வந்த லான்ச். பாருங்க, மக்கள் இறங்கி கொண்டிருக்கணும்.
இதுல பாத்தீங்கன்னா நயினாதீவு வரலாறுலாம் சுவர்ல ஓவியங்களை வரையப்பட்டிருக்கு. பாருங்க, இந்த வரலாறு ஃபுல்லா இதுல ஒரு ஓவியமா வரையப்பட்டிருக்கு.
அலைகள் தழுவும் நயினை நகரில் உறையும் நாகபூஷணியே.
பாருங்க, இந்த கோயில் கோபுரத்தின் அழகை பாருங்க. இதே ஒரு தனி அழகு தான்.
அம்மா திருவிழா வருவதற்கு இரண்டு ஆலயங்களோடு இந்த அங்க பிரதட்சணத்திலே இங்கே நீங்கள் இருப்பது உங்களுக்கும் காலத்திற்காகவும் போகிறது. அம்மா திருவிழா வருவதற்கு இடைஞ்சல் செய்யாமல் எழுந்து சென்று அம்பாள் யாகத்திற்கு வந்து அங்கே யாகங்கள் எழுந்து துணை கோபுர வாயிலாலே இறங்கிய பின்னர் படுக்கப்பட்டவையில் நின்று உங்களுடைய அந்த பிரதேசத்தை உள்வீதி செய்யலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பாருங்க, தேங்காய் வந்து எவ்வளவு மலை எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு சொல்லி. எல்லாம் வந்து பால் கொடுக்குற இடம். பாத்தீங்கன்னா இப்ப வந்து வசந்த மண்ட பூசை நடந்துருக்கு. இந்த ஆலயத்துல வந்து 3 தேர்கள் எடுக்கப்படுறது. தனி ரெண்டு நிற்குது, அங்கே விடுதாங்க. 3 தேர்கள் வந்து இந்த ஆலயத்துல எடுக்கப்படுறது.
பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க, பக்தர்கள் கூட்டம் எவ்வளோ வந்து பாருங்க.
எங்களுடைய அறங்காவலர் சபையினுடைய விண்ணப்பம் அதுதான். அன்பர்களே, இந்த அடுத்தது இந்த விரதம் செய்கிற அடியவர்களுக்கு அங்க பிரதட்சணம் செய்வதற்கு 51வது அந்த சக்தி வீடமாக இருப்பது அன்னையினுடைய ஆலயம். ஆனால் ஆலயத்தினுடைய கண்டாமணி ஓம் ஓம் என்று அந்த ஒளிபரப்ப அன்னை ஆலயத்தினுடைய பிரமாண்டமான ராஜகோபுரத்தினுடைய வாசலாலே வருகிறார். அன்னை நாகபூஷணிக்கு, அன்னை நாகபூஷணிக்கு, அன்னை நாகபூஷணி அம்மாவுக்கு, வருகிற மதிவல்லவன் அஞ்ஞானத்திலே ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் ஆண்கள் அங்கப்பிரதட்சணம் செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு வழிபெற வேண்டும். இவர்களுக்கு நீங்கள் வழிபெற வேண்டும். அவர்களை வணக்கம் செய்ய வேண்டும். அவர்கள் நேர்த்தி கடனை நிறைவேற்றுவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்குமாறு நைன நாகபூஷணி அம்மாளுடைய அறங்காவலர் சபையினர் அடிவன்போடு கேட்டுக் கொள்ளுகிறார்கள் அல்லவா? வந்து அடிபணிந்து தொடர வைத்த இன்னவது நைனையுரை நாகம்மாளே, அம்மா தேரேற வருக, அம்மா தேரேற வருக. 64 சக்தி பீடம் அவற்றுள்ளே புவனேசரிக்காய் அன்று நிரூபித்த இந்திரனுக்கிறங்கி நைனை நிலைக்கின்ற பீடத்தில் அமர்ந்த தாயே, திருத்தேரில் அரவணைக்க திருத்தேரில் ஆரோகணிக்க வாதாயே. எங்கள் தலைவி வருகிறார். ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் தங்களுடைய நேர்த்திகளை நிறைவேற்றுகிறார்கள். இதுதான் நயினாதீவு, இதுதான் மதிவல்லவா, இதுதான் புவனேஸ்வரி பீடம் அல்லவா? ஆகவே அழகாக தம்பிரான் அடிதொழுது நாகப்பூவை கண்வாயில் எடுத்து அலைகள் தாண்டி உந்தன் செம்பாதம் சூடவர கருடன் ஊடே செய்தியை கண்டு வணிகன் நம்பகமாய் சமரத்தை நாட்டி ஒருக்க நடுக்கடலில் நிலைநாட்டி நாகம் போவாய் அம்பிகையை அர்ச்சிக்க வைத்தாய் உன்னை அப்பாம்பு சேர்ந்து தேரேறி வருகிற அம்மா, தேரேறி அருள் செய்ய வருகின்ற நாகபூஷணியை தொழுவதற்காக ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் புவனேஸ்வரி பீடத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பாத்தீங்கன்னா பிள்ளையார் வந்து பாருங்க. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா வள்ளி தெய்வான சகிதம் முருகன் வந்து இருக்கார். இரண்டாவது தேர்ல போறதுக்கு வள்ளி தெய்வான சகிதம் முருகன் வந்து இருக்கார்.
அவள் 16 உற்சவங்களை கண்டு கழிக்கிறாள் அல்லவா? எத்தனையோ நாடுகளில் இருந்து, எத்தனையோ ஊர்களிலே இருந்து இந்த ஆலயத்தை அளித்தார்கள். அந்த வகையில் நைன நாகபூஷணி அம்மன் ஆலயத்தினையும் அழித்து தரமட்டமாக்கினார்கள். எனினும் இவர்கள் ஆலயத்தை அழிக்க வந்த செய்தியை கேள்வியுற்ற பூஷகன் கருவறையில் இருந்த நாகபூஷணி அன்னையை எடுத்துச் சென்று நயினாதீவின் வடமேற்கு திசையில் கடற்கரை ஓரமாக செழித்து வளர்ந்திருந்த ஆலத்திற்குள் மறைத்து வைத்தார். இத்தகைய வரலாற்று பெருமையுடையவள் நாகபூஷணி. விநாயகப் பெருமான் சகிதமாக, வேப்பெருமான் சகிதமாக, முருகப்பெருமான் சகிதமாக அவள் திருத்தேரிலே ஆரோகணிப்பதற்காக வலம் வருகிறார். அடியவர்கள் கொண்டு வந்த தேங்காய்கள் மலை போல குவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த
பாருங்க, அம்மன் வந்து தேரில் ஏறினோன்னே தேங்காய்கள் அடிக்கப்பட தொடங்கியாச்சு.
பராசக்தியாம் அன்பை பற்றிடு என்கணம் பாவனையுடன் நீயும் அடைக்கலமாகிவிடு. பார்க்கலாம் உனக்குள் அற்புத உறுதியாக ஏற்றியும் மறைபோல் இருந்திட்டால் மகத்துவம் புலப்பட்டு தங்கும் புவன சக்தி தரிசனம் காணலாம். முன்னின் புவன சக்தி ஒன்றையே
அங்கே பாருங்க, கருடன் ஒன்று வட்டம் அடிக்குது பாருங்க.
மணித்தாயே என் மார்பையில் ரட்சிப்பாய். மகாதிரிபுர சுந்தரி மனத்தையும் காத்திடம்மா. தினேசி நீ இருந்து ரட்சிப்பாய். கழுத்தை மாகேந்திரி உருவங்கள் இரண்டையுமே புவனேசி காத்திடம்மா.
தேருக்கு முன்னாடி எவ்வளவு பெண்கள் வந்து டிக்கெட் எடுத்து போட்டு பாருங்க.
உருவங்களின் நடுவர் நாமத்தின் மகிமையினால் நமனையும் பெற்றிடுவர். சகல சௌபாக்கியமும் சாயுத்த முக்தியுமே தந்திடுவாள் புவனேசி. தரித்திரத்தை ஓட்டிடுவள். சாஸ்தியில் வடிவு கொண்ட சர்வேசி நமஸ்காரம். சிரத்தை வடிவான ஸ்ரீமாதா நமஸ்காரம். வடிவான பத்மாம்பா நமஸ்காரம். முக்தியின் வடிவான பாதகநாசினியே மண்டலநாவ சகோதரியே புருஷார்த்த பிரதே பூர்ணே போகினி புவனேஸ்வரியே தத்வாசனே தத்துவமயி தத்துவத்தை உணர்த்திடுவாய். உமாம்பிகை தாயே சீக்கிரமே வரமருள்வாய் வரமருள்வாய் வரமருள்வாய். வந்திப்பேன் புவனேசி புவனேசி திருவடியே புண்ணியத்தால் பற்றி விட்டேன் சிக்கன பற்றி விட்டேன் புவனே. ஞான வைராக்கியமும் நான்மறை ஆகம புராணத்தின் அனந்த ரகசியமும் வேதாந்த ரகசியமும் விளக்கிடுவாய் புவனேசி.
படம் வருது
அகற்றி பிரம்மமயமாக்கிடம்மா. எல்லாம் சிவமனவே எனக்கு நீ என் உணவெல்லாம் உனக்கேற்ற நைவேத்தியமாகும் அம்மா. நான் நடப்பதே பிரதட்சிணமாய் நம்பிவிட்டேன் தாயே கீழ். என் உடல் ஆட்டம் எல்லாம் உனக்கருளும் முத்திரையாம். என் உயிருக்கு உயிரான ஆத்மசக்தி நீ என்றோ அங்கிங்கெனாதபடி எங்கும் சக்திமயம். அழகிலும் அன்பிலும் அறிவிலும் அன்பே அகமும் புறமும் ஆதி சக்தி காண்பதற்கு அன்னை புவனேஸ்வரி அகத்துள் இருத்திடடா.
பார்த்தீங்கன்னா முதலாவது தேரில் வந்து பிள்ளையாரும், ரெண்டாவதுல வந்து வள்ளி தேவனை செய்த முருகனும், மூன்றாவது தேரில் வந்து அம்மனும் விளம்பரணம்.
அன்னை புவனேஸ்வரியை அகத்துள் இருந்து ஓட்டு ஆதிசக்தி புவனையையும் அன்புடன் பற்றிடடா. அன்னை அருள் கிட்டிடுமே. பகுத்தறிவுள்ள நீயும் பற்றிடடா புவனையையும். அனைவருள் இருக்கும் ஆன்மா புவனேசி அதுவே நான் என்று அகத்தான் அன்னையே எனதம்மை என்பர். அன்பின்றி உலகில் வளமில்லை மறவாதே.
பார்க்கும் இடமெல்லாம் அன்பினை கண்டிட பராசக்தியாம் அன்பை பற்றிட இக்கணம் பாவனையுடன் நீயும் அடைக்கலமாகிவிடு. ஆற்றலாம் அனுதினமும்
எடுத்துட்டு நாளை தான் அம்மா இந்த தீர்த்தத்தை கண்டுட்டு நேற்று எனக்கு வந்தோன்னு ஒரு இடம் ஒன்று காட்டி விட்டா.
மாதாவின் தவசங்கள்
தான் இருந்த இடத்தை காட்டி விட்டா. ஐயா தான் இருந்த இடத்தை காட்டி விட்டா. சாத்திய ஊர் இருந்த எனக்கு வீட்டை இன்னிடத்துல இருக்கிற வந்து பாரான்னு சொன்னா நேற்று அந்த இடத்துல போய் பார்த்துட்டு வந்தேன்.
அன்பு நினைத்துடன் ஸ்ரத்தா பக்தியுடன் ஒரு மனத்தோடு
நான் காணோம். 4 மணிக்கு நின்று நான் 4 ஆளுக்கு அவன் வாசல்ல இருக்கிறேன்.
அம்மையை
நல்ல திருப்தியா கிடைச்சது.
மாதாவும்
அவ்வளவு எனக்கு புண்ணியம்.
சொன்னவரை
ஆனா அவன் நான் கேட்ட பிறகு எனக்கு திருவாண்ட ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில எல்லா இடம் தெரியும். நான் வேற படியும் இல்லை, கும்பிட தெய்வம் இல்லை. இந்த முறை இந்த ஆட்சினா தந்தே தீருவா. அது ஒரு நம்பிக்கை.
ஓகே, நம்பிக்கை விண்பு. ஓகே
கடைசியிலையும் போகாத ஐயா, எனக்கு கிடைக்கும். அங்கேயே தந்திருக்கிறா வெறுவண்டு. எங்க ஆட்சி ஒடிச்ச இடத்துலயே தந்திருக்கிறேன் எனக்கு. அவன் வெறுவண்டா போடாண்டு அவ்வளோ காணும் எனக்கு.
ஓகே,
சரி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாட மகனை வந்து போராட்ட காலத்துக்கு பிறகு காண இல்லை. அதெல்லாம் வந்து ஐயா ஒவ்வொரு கோயிலாக வந்து மகனை தேடி இப்படி அலைகிறார். அவர் வேற நான் வந்து நிறைய கோயிலில் காணுறேன்.
பாருங்க, இப்ப வந்து 3 தேரும் ஒரே வியூல தெரியும். முதலாவது தேர்ல வந்து பிள்ளையாரும், ரெண்டாவது தேர்ல வந்து வள்ளி தெய்வானை செய்த முருகனும், மூன்றாவது தேர்ல வந்து நயினை அம்மனும் வந்து வந்துருக்காங்க. பாருங்க, அந்த 3 தேருமே உங்களுக்கு ஒரே வியூல தெரியும் பாருங்க.
சம்சய அரக்கனை.
இன்றைய தினம் நயினாதீவு நாகபூஷணி அம்பாளினுடைய 2024ஆம் ஆண்டினுடைய குரோதி வருடத்தினுடைய மகோற்சவ பெருவிழா இது. இன்றைய நாள் ரதோற்சவ பெருவிழா சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான லட்சோ அடியவர்கள், லட்சோ லட்சம் அடியவர்கள் இன்றைக்கு நயினையிலே கூடியிருக்கிறோம். இலங்கையிலே ஈழத்திலே இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய தலம் என்றால் அது சிறப்புக்குரிய தலம் இந்த நயினாதீவு. 64 சக்தி பீடங்களில் புவனேஸ்வரி பீடம் என்று போற்றக்கூடிய நயினாதீவிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அற்புதமாக முத்தேர் பவனி வருகின்ற தலம். அங்கே விநாயக பெருமானுக்கு ஒரு ரதமும், வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் ஒரு ரதத்திலும், அம்பாள் இன்னொரு ரதத்திலும் வலம் வந்து அற்புதமாக இப்போது சன்னிதானத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு பக்திமயமான ஒரு சூழல். குறிக்கட்டுவானிலிருந்து படகு சேவையினூடாக ஏழாற்று பிரிவை கடந்து இந்த நயினாதீவுக்கு வருகிறோம். சப்த தீவுகளில் நடுநாயகமாக இந்த நயினாதீவு இருக்கிறது. இந்திரனுடைய சாபம் நீங்க பெற்று இந்திரன் அமைத்த தலம் என்று சிறப்புக்குரிய தலம். அது மாத்திரமல்ல, புளியம் தீவது நாகம் பூக்கொண்டு சொரிந்த தலம் என்று சிறப்புக்குரிய தலம். அது மாத்திரமல்ல, கத்தோலிக்க மதத்தினை பரப்புவதற்காக போர்த்துகேசர் ஒருமுறை இலங்கைக்கு படையெடுத்திருந்தார்கள். அதாவது கத்தோலிக்க மதத்தை இலங்கையிலே பரப்புவதற்காக முனைந்து கொண்டிருந்த வேளை அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த நயினாதீவு நாகபூஷணி அம்மன் மீதும் அவர்களுக்கு ஒரு கண் இருந்தது. அதனாலே இந்த அம்மாள் ஆலயத்தை இடித்து அழித்து ஒழிப்பதற்காக முயன்ற போது இந்த ஆலயத்தினுடைய பூசகர் அம்பாளை வடமேற்கு திசையில் உள்ள ஆலம்புந்திலே கொண்டு போய் ஒழித்ததாக ஒரு வரலாற்று கதையினூடாக இன்றும் அதனுடைய தடயங்களினூடாக நாங்கள் பார்க்கிறோம். அவ்வளவு சிறப்புக்குரிய தலம். அமலனுக்கே அமுதளித்த அன்னபூரணியாக அங்கே ஆபுத்தரனுக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த ஒரு தலம், சிறப்புக்குரிய தலம். அது மாத்திரமல்ல, சிறப்புக்குரிய நயினை பட்டர் வழிபட்ட தலம் என்ற பெருமையை பெறக்கூடிய ஒரு தலம். இந்த தலத்திலே வந்து கும்பிட்டாலே தோஷங்கள் நீங்கக்கூடியது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஒருங்கே அமையப்பட்ட ஒரு தலம். தலவிருட்சம் போன்றவை ஒருங்கே அமையப்பட்ட ஒரு தலம். இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சம் வன்னிமரமாக இருக்கிறது. இந்த ஆலயத்திலே நிவர்த்தி செய்யக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது. களத்திர தோஷம், காலதர்ப்ப தோஷம், நாகதோஷம் என்ற தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய தாயாக மணிபல்லவத்திலே நாகபூஷணி இருக்கிறாள். அதாவது செம்பாம்பு கரும்பாம்பு பாலிலும் எள்ளெண்ணெயிலும் நல்லெண்ணெயிலும் வைத்து இந்த ஆலயத்திலே தோஷங்களை நீக்கிக் கொள்வார்கள். நாகதோஷத்திற்கு அபிடேகம், நாகதம்பிரானுக்கு அபிடேகம் செய்தால் அந்த தோஷங்கள் நீங்கும் என்ற நம்பிக்கையும், திருமணமாகி குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்கள் கூட இங்கே பதிவுகளை செய்து இந்த காரியங்களை செய்து கொள்ளுவார்கள். அப்படி ஒரு சிறப்புக்குரிய தலமாக இந்த நயினாதீவு தலம் இருக்கிறது. இந்த தலத்திலே பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான தலம். 64 சக்தி பீடங்களிலே புவனேஸ்வரி பீடம் என்ற ஒரு பெருமையை கொண்ட தலமாக இந்த நயினாதீவு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கும் பாருங்கள், இரண்டு வேளைகளிலே அன்னதானம் சிறப்பாக இந்த 16 ஆலயத்தினுடைய மகோற்சவ காலங்களில் பூராகவும் அமுத சுரபி அன்னதான மண்டபத்திலே சிறப்பாக இரண்டு வேளைகளில் பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்சம் அடியவர்களுக்கு அன்னம் அளித்துக் கொண்டிருக்கிறாள் அன்னபூரணி. அது மாத்திரமல்ல, நவதள கோபுரம் வாய்க்கப்பட்டவள். அங்கே 9 தளங்கள் கொண்ட ஒரு கோபுரம் மகா பெரிய கும்பாபிஷேகத்தை கண்டிருக்கிறது. அதே போல இந்த தலத்திலே வந்துவிட்டாலே துன்பங்கள் நீங்கும். இலங்கையிலே முதல் முதலாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், திருக்கேதீஸ்வரத்திலே தான் கோபூசை நடக்கிற தலம் என்று அந்த தலத்தை பார்த்திருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக முதல் இறைவனுக்கு பூசைக்கு முதல் கோவுக்கு பூசை நடக்கிற ஒரு தலம் என்றால் அது நயினாதீவு தான். அது முதலிலே கோமாதாக்கு பூஜை செய்த பின்னர் தான் கோமாதா குலமாதா என்று சொல்லுவார்கள். இந்த நயினாதீவிலே இருக்கக்கூடிய அந்த கோமாதாவுக்கு அபிஷேகங்கள் பூஜைகள் செய்துதான் அம்பாளுக்கு பூஜை செய்துள்ளவர்கள். அதே மாதிரி கருமூலத்திலே இருக்கிற அம்பாளனுடைய எல்லை பிரமிப்பை சொல்ல முடியாது. அங்கே அம்பாள் திருவருளை தருகிற ஆவுடையாராக அம்பாள் வீற்றிருக்கிறாள். அதே போல நாக நாக ராஜ ராஜேஸ்வரியாகத்தான் எழுந்தருளி நாயகியாக அம்பாள் வலம் வருகிறாள். இந்த அம்பாளினுடைய அனுக்கிரகத்தை பார்க்கிறோம். அங்கே அம்பாளினுடைய திருவார்த்தி கூட தங்கத்திலே ஆனது. அம்பாளுக்கு வைடூரியம் தங்கம் நிறைந்தவளாக 1000 தங்க மக ராணியாகத்தான் அம்பாள் திருத்தேரிலே வருகிறாள். இன்றைக்கு அம்பாளினுடைய அலங்காரம் செவ்வந்தி, சாமந்தி, காட்டு மல்லிகை மலர்களினாலே சொல்லினால் வடித்துவிட முடியாத சுந்தர பேரழகியாக காஞ்சிபுர பட்டுடுத்து அம்மா கலகலன அற்புதமாக அங்கே திருத்தேரிலே வந்த காட்சியை பார்த்தீர்கள். நாகபடம் மீதமர்ந்து நல்ல அடியவர்க்கு அருளுபவள். அண்மையிலே கூட மகோற்சவ பெருவிழா இடம்பெற்ற காலத்திலே அம்பாள் திருச்சன்னிதானத்திலே இருக்கிற அந்த திரு துறைமுகத்திலே பாம்பு காட்சி கொடுத்தது, நாகபாம்பு. அப்படி அடிக்கடி நாகபாம்பு காட்சி கொடுக்கிற தலம் இந்த நயினாதீவு தான். ஏனென்றால் புளியம் தீவிலே இருக்கிற நாகம் இங்கே உலா வருவது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. நீங்கள் பார்ப்பீர்கள், இந்த ஆலயத்திலே சர்ப்ப பூசை திருவிழா என்று ஒன்று இடம்பெறும், 11ஆம் திருவிழா. அங்கே கருடகல்லு பாம்பு கல் என்பது வடதிசையிலே இருக்கிறது. அந்த கல்லிலே கருடன் வந்து இருப்பது ஒரு நம்பிக்கையான அடிப்படையிலே நாங்கள் பார்க்கிறோம். அவ்வளவு சிறப்புக்குரியது இந்த நயினாதீவு. அந்த கருட பூஜை செய்கிற போது கருடன் எங்கிருந்தாவது பறந்து வந்து அந்த கருடகளிலே இருந்து கொள்ளும் 11ஆம் திருவிழாவிலே.
புவனேசி உன்னாமம் நாமம் உனக்கே உன்னருளால் தாயே புவனேசி மூல மந்திராம்பிகையே முக்தியும் தந்திடம்மா. பக்தனுக்கு வசமாகும் பார்வதியே வந்திடம்மா. கோபத்தை போக்கடிக்கும் கோத சமணித்தாயே லோபித்தனம் அகற்றும் லோபனாசிரியே சந்தேகம் அகற்றிக்கும் அம்மா. வேத புத்தி அகற்றும் விபயம் அகற்றிடுவாய் மஞ்சு மதனிதாய் தத்துவத்தை
இப்போ பார்த்தீங்கன்னா அழகு குத்துற வழி வந்து தீச்சு பால்ச்சம் வைக்கணும் பாருங்க. பாருங்க, அந்த நயினாதீவு அம்மனை வந்து முதுகுல வந்து பச்சை ஊற்றிக்க அந்த அண்ணா வந்து
சத்தியம் சக்தியாக திடவே நீ தந்திரம்மா.
பார்த்தீங்கன்னா அந்த தீச்சட்டி அம்மன் வந்து கலை வந்து ஆடிக்கொண்டு வாங்க.
மனமே கவசத்தை தினமும் ஓடி காயத்தை சுத்தி செய்து கவசத்தை பொருள் உணர்ந்து கருத்தோடு ஓடிவிட்டால்
எமது நயினாதீவு நாகபூசணி அம்பாளுடைய அரும் ஒரு தேர் திருவிழாவிலே நாங்கள் இன்று சந்தித்திருக்கின்றோம். எனது நண்பர் ஒருவர் இங்கே வருகை தந்திருக்கின்றார். இங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் புடைசூழ்கின்ற இந்த புண்ணிய தீபம் நயினாதீவு 64 சக்தி பீடங்களில் ஒன்றாக வழங்குகின்றது. இன்றைய தேர் திருவிழாவிலே இங்கே நீங்கள் வடக்கு வீதியில் வரும்பொழுது கருடன் வட்டப்படும் காட்சியும் இடம்பெறும் என்பதை தங்களுக்கு அம்பாள் அறிய தருவாள் என்பதை வேண்டிக் கொண்டு நாளைய தினம் தீர்த்த உற்சவம் நடைபெற இருக்கின்றது. அத்தருணம் அடியார்கள் அனைவரும் அந்த அம்பாள் ஆலயத்தினுடைய கிழக்கு பக்கத்தில் இருக்கின்ற தீர்த்த கேணியானது முத்துக்குமார சுவாமிகளால் வடிவமைக்கப்பட்டது. அந்த கங்காதனி தீர்த்தத்திலும் நீராடி உங்களுடைய பூர்வ புண்ணிய பாவங்களை தீர்த்தருள வேண்டும் என்று சொல்லி எமக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய அன்புக்குரிய நண்பன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி துணை.
மாதாவின் புண்ணிய லோகமுண்டு ஆச்சார ஒழுக்கமுடன் அன்பு நியமனிஷ்டையுடன் ஸ்ரத்தா பக்தியுடன் ஜெகன்மாதா கவசமிதை ஒரு மனத்தோடு ஒரு வீரில் மாபாவம் மறைவதுடன் அன்பு மாதா சுகமடைவாய் மரமே. ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் காத்திடம்மா, பற்கள் அனைத்தையுமே பத்மாட்சி காத்திடம்மா, நாக்கை வாக்தேவி நயமுடன் காத்திடம்மா. சக்தி வடிவான ஸ்ரீமாதா நமஸ்காரம், காந்தியின் வடிவான காமாட்சி நமஸ்காரம். யாய் வந்திடம்மா புவனாம்பிகை தாயே, பத்து சித்தியின் வடிவான சித்தியின் வடித்தாயே, ஜெயந்தி மங்கள காளி ஜெய ஜெய போற்றி போற்றி.
பாருங்க, தேருக்கு பின்னாடி எவ்வளோ பேர் அங்கே பிரதிஷ்டை அடிக்கணும் பாருங்க.
பத்திரதா அன்னை அருள் பகுத்தை உள்ளதையும் பத்திரதா புவனையையும் அனைவரும் சண்டிகை சக்தி கௌரி சங்கடங்கள் தீர்த்திடுவாய்.
பாருங்க, அந்த காவடியை பாருங்க, வித்தியாசமா இருக்கு.
அஷ்டலட்சுமி தாயே அமர்ந்திடம்மா என்னுடனே, பிரியாதிருந்திடம்மா பிரத்யட்சமாகிடம்மா. புவனேஸ்வரி தாயே புவனமெல்லாம் நிறைந்தவளே, புவனேஸ்வரி என்றாலே புண்ணியம் பெருகிடுமே. புண்ணியமே புண்ணியத்தை பெருக்கிடுவர், திருவடியும் பற்றிடுவர், திருநாமம் ஜெபித்திடுவர், நாமத்தின் மகிமையினால் நமனையும் வென்றிடுவர்.
பாருங்க, அந்த காவடி எவ்வளவு வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி.
சகல சௌபாக்கியே தீராத ஜாதிகளை நீக்கி ரட்சிப்பாய், அகந்தையை ஒழித்திடுவாய் அம்மா புவனே.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமான காவடிகள் நிறைய வந்து கொண்டிருக்கு.
வனதுர்கா
அலைகள் தழுவும் நயினை நகரில் உறையும் நாகபூஷணியே.